வணக்கம் நண்பர்களே. முதல் ரவுண்ட்ல சீட் வாங்கின எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இப்போ வந்து நம்ம இந்த ரவுண்ட்ல என்ன பண்ணணும் அப்படின்றத தெளிவாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே உங்களுடைய மெயின் பேஜ். இந்த மெயின் பேஜில் வந்துட்டு நீங்கள் சைன்இன் பண்ணி உள்ளே போகிறீங்க. உள்ளே போன பிறகு அலாட்மெண்ட் லெட்டர்னு ஒன்று இருக்கும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் வந்து எல்லாரும் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா, அந்த அலாட்மெண்ட் லெட்டரை வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ ஆல்மோஸ்ட் எல்லா யூனிவர்சிட்டிஸ்லையும் அலாட்மெண்ட் லெட்டர் கேட்பாங்க. ஸோ அதனால எல்லா ரவுண்ட்லேயும் சீட்டு universities மாறி மாறி வரும்போது அலாட்மெண்ட் லெட்டரை டவுன்லோட் பண்ணி உங்கள் மெயில்லையும் கூகுள் ட்ரைவ்லையோ வேறு வேறு you want உங்களோட டிவைசஸில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, அதுக்கு பிறகு அலாட்மெண்ட் லெட்டருக்கு உள்ளே வந்து ஃபர்ஸ்ட் வந்து கிளிக் பண்ணி உள்ளே பார்க்கும்போது வியூ அப்படின்னு சொல்லிட்டு வரும். வியூ அப்படின்னு சொல்லி வந்த உடனே நீங்கள் வந்து பிரிண்ட் ஆப்ஷன் இருக்கும். அது பிரிண்ட் ஆப்ஷன் கொடுத்து நீங்கள் பிரிண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபைன். அதுக்கடுத்து வந்து என்ன பண்ணுறீங்க, திரும்ப வந்து டேஷ்போர்டுக்கு வரீங்க. டேஷ்போர்டுக்கு வந்தோடனே register for your seat allotment அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு. இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் திரும்ப உள்ள அது கிளிக் பண்ணி உள்ள வந்த உடனே ரெண்டு ஐக்கான் இருக்கும். ஒன்று எடிட் ஐக்கான், இன்னொன்று வந்து view icon. Whatever you click you will get into அடுத்த ஸ்க்ரீனுக்கு வருவீங்க. இந்த ஸ்க்ரீனுக்கு வந்த உடனே என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் ஒரு மெசேஜ் வந்து பாப்பப் ஆகும். அதாவது எப்படின்னா, நீங்கள் வந்து என்னென்ன சேஞ்சஸ் பண்ணுறீங்களோ பண்ணுறத வந்து முதல்ல சேவ் அண்ட் ப்ரொசீடு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதை வந்து க கடைசி வந்து கன்ஃபார்ம் வேற கொடுக்க வேண்டி வரும். சரின்னு சொல்லி இங்கே கிளிக் பண்ணிடுங்க. பண்ணிட்டு தென் இங்கே உள்ள ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி உள்ளே வந்த உடனே இங்கே ரெண்டு இது இருக்கும். ஓகே, ஒன்று டாக்குமெண்ட் டீட்டெயில், அப்புறம் வந்து ப்ரிவியூ அண்ட் கன்ஃபார்ம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த ஸ்டேட்டஸ் வந்து ரெண்டு கம்ப்ளீட்டடாக இருக்கா அப்படின்னு பார்க்குறீங்க. இது கம்ப்ளீட்டடாக இருக்காது, ஏன்னா நீங்கள் எதுவும் பண்ணியிருக்க மாட்டீங்க. இப்போ கம்ப்ளீட்டடாக இருந்தால் எவ்ரி திங் is டன்னு அர்த்தம். இல்லை அப்படின்னு சொன்னால் you have to do something pending இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சரி, இப்போ அடுத்து வந்து உள்ள டாக்குமெண்ட் வியூக்கு வந்துட்டோம். டாக்குமெண்ட் வியூவில் வந்து ஆல்ரெடி வந்து நீங்கள் வந்து சில பேருக்கு வந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து சில இதெல்லாம் வந்து லேட்டாக கிடச்சிருக்கும். சில பேருக்கு வந்து ப்ராப்பரானது ஃபர்ஸ்ட் இருந்திருக்காது, அதுக்கு பிறகு நீங்கள் வாங்கியிருப்பீங்க. இப்போ அந்த இதெல்லாம் வந்து நீங்கள் பார்க்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ஏதாவது டாக்குமெண்ட்டை இப்போ மாற்றணும் அப்படின்னு சொன்னால் you do have an option. இப்போ அதை பண்ணி பண்ணி எடிட் பண்ணிக்கலாம். இப்போ சூஸ் ஃபைல் கொடுத்துட்டு அப்லோட் கொடுத்து இங்கே என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் கரெக்டாக வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து சேவ் அண்ட் ப்ரொசீட் அப்படின்ற ஆப்ஷன்ஸ் வரும். ஓகே, இங்கே வந்து ஆல்ரெடி சேவ் பண்ணுறதுனால ப்ரொசீட் மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு சேவும் ப்ரொசீடும் இருக்கும். சேவ் பண்ணி ப்ரொசீட் பண்ணிக்கோங்க. Okay, fine. இப்போ அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அடுத்து வந்து நீங்கள் வரும்போது இங்கே வந்து கன்ஃபார்ம் த எபோவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும். எங்கே இங்கே சாய்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது அப்போ வந்து இந்த டிக் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் தான் இந்த பட்டன் வந்து ஆக்டிவேட் ஆகும். இதை பண்ணி முடிச்சிடுறீங்க. இதை பண்ணி முடிச்சுட்டு திரும்ப வந்து ப்ரிவியூ ஃபார்மை கிளிக் பண்ணுறீங்க. ப்ரிவியூ ஃபார்ம் கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் திரும்ப இங்கே வியூ மட்டும்தான் இருக்கும், எடிட் ஆப்ஷன் வராது.
இது ஃபைனலாக வந்து பிரிண்ட் கொடுத்து எடுத்து வச்சுக்கிறீங்க. அவ்வளோதான் மக்களே. இப்போ வந்து சீட் வாங்கின எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். திரும்பவும் நல்ல யூனிவர்சிட்டி கிடைச்சிருந்தா ஜாயின் பண்ணிக்கோ. இல்லை அப்படின்னு சொன்னால் மேலே வந்து அப்கிரேடேஷன் போ. யாரெல்லாம் சாய்ஸ் ஃபில்லிங்க்கு நீ வந்து என்கிட்ட வந்தியோ உங்களுக்கு எல்லாம் மேலே கொடுத்துருக்க ஆப்ஷன் நீ இப்போ சீட்டு கிடைச்சிருக்க ஆப்ஷனோட கண்டிப்பாக பெட்டர் ஆப்ஷனாக தான் கொடுத்துருப்போம். ஸோ அது வந்து நீ வந்து கண்டிப்பாக அப்கிரேடேஷன் போகலாம், தைரியமாக போகலாம். மற்றவங்க உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து என்கிட்ட வந்து மெசேஜ் பண்ணி கேட்டுக்கோங்க. வேறு ஏதாவது ஹெல்ப் வேணுன்னா சொல்லுங்கள். ஓகே, ஸோ சீட்டு கிடைக்காதவங்க அடுத்த ரவுண்ட் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. வாழ்க்கையில் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஓகே, ஒன் இயருங்கிறது நத்திங். அடுத்த வருஷம் நீ ட்ரை பண்ணி வாங்கிக்கலாம். சீட்டு கிடைச்சிருந்தா சந்தோஷம், சீட்டு கிடைக்கலன்னா அதை விட சந்தோஷம். ஜாலியாக இரு. லைஃப்பில் வந்து ஒரு எக்ஸாம்ன்றதோ ஒரு எக்ஸாமோட ரிசல்ட் அப்படின்றதோ it is just an event. Okay, it is not life. So வாழ்க்கையோடையும் ஒரு எக்ஸாமோடையும் ஒரு படிப்போடையும் நீ வந்து லைஃப்பை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காத. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.